அல்ஹம்துலில்லாஹ். அதாவது SNG குழும இந்த நிறுவனத்தினுடைய தலைவர். ஆக இவருக்கு வந்து அறிமுகம் தேவையில்லை. பார்த்தீங்கன்னா 55 வருடத்துக்கு மேற்பட்ட ஒரு அனுபவம் வந்து வணிகத்தில் இருக்கு. 75,000க்கும் மேற்பட்ட பணியாட்களை வந்து உருவாக்கியிருக்கீங்க. இது ஒரு பெரிய வரலாறு சாதனை. ஆக இப்பொழுது நம்மோடு யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஹாஜி ஷஹீத் முகமது சலாவுத்தீன் இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் தான்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். ஆக இந்த 11 பேர் கொண்ட இந்த தொழில் முனைவர்களை கௌரவிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில நீங்க கலந்துருக்கீங்க. சற்று முன்பு நீங்க மேடையில பேசும்பொழுது ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்பொழுது வந்து துபாயில வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதாவது ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து இப்ப வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை யாரெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஒரு வெற்றியாளராக இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
துபாய்ங்கிறது நான் கம்பேர் பண்ண உங்கள்கிட்ட 73 74 74லேருந்து இப்போ உள்ள ஒரு 74ல் வந்துட்டு அது அந்த டைமில் ஒரு ஆயில் கொஞ்சம் விலை ஏறினோன்னா அது அந்த எக்கானமி கொஞ்சம் ஆயில் எக்கானமி எல்லாமே அதனால் கொஞ்சம் எல்லாமே வந்துச்சு. ஸோ என்ன அங்கே நெசசிட்டியோ அதை பில்ட் பண்ணுறதுக்காக ஆரம்பித்தாங்க.
சரி
அப்புறம் அது என்ன ஆச்சுன்னா ஸ்லோலி ஸ்லோலி அவங்க துபாய் சிட்டியாக பெருசாக்கணும்னு நினச்சாங்க.
சரி.
இப்போ அதுதான் அவங்களுடைய அந்த பொதுவாக UAE specially Dubai. இப்போ துபாயுடைய இண்டிபெண்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேர்ல்டில் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் ஜாஸ்தி ஆப்ரேட் ஆகிறது துபாய் ஏர்போர்ட்லேருந்து. ஓகே, துபாய் சிட்டி அங்கேருந்து எங்கே போனாலும் இன்டர்நேஷ்னல். அப்படி இல்லாட்டா டோட்டலாக எவ்வளவு ஃப்ளைட்ஸ் ஆப்ரேட் ஆகுதோ அதில் செகண்ட் இந்த வேர்ல்டாக இருக்காங்க இப்போ.
இப்போ ஆமா
So Dubai is getting a very different position போச்சு. இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த காரணம் என்ன, அவங்க வந்துட்டு இன்னும் இந்த துபாய் சிட்டியோடைய சைஸை வந்து பெருசாக நினைக்கிறாங்க.
இன்னும் பெருசாக்காங்க.
இப்போ வந்து ஒரு 4 மில்லியன் பேர் இருக்கிறத 8 மில்லியன் பீப்புள் வரைக்கும் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க.
சரி.
அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அதுக்கான எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ ஏர்போர்ட்டே வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. பெரிய ஏர்போர்ட்டாக ஒரு 20 இயர்ஸில் வேறு வேறு டிஃப்ரெண்ட் சைஸுக்கு போகும். இது எல்லாமே என்ன செஞ்சுருக்காங்கன்னா இது ஒரு விஷயம். அப்புறம் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பழைய காலத்தில் துபாய் லோக்கல் UAE local இருக்கணும், 51% இருப்பாங்க, நான் 49% இருக்கணும். இப்போ அப்படி கிடையாது. ரொம்ப குறைஞ்ச பிஸ்னஸில் தான் லோக்கல் இருக்க, லோக்கல் தேவைப்படும்.
ஆமா
இல்லைன்னா நீங்கள் யார் இண்டிபெண்டாக என்ன பிஸ்னஸ் வேணாலும் பண்ணலாம், ஃப்ரீ ஹோல்டு.
ஃப்ரீ ஹோல்டர் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமா,
அதே மாதிரி பில்டிங்ஸ்லாம் வந்துட்டு ஒரு 25% தான் இப்போது இந்த GCC hold அல்லது துபாய் ஹோல்டாக இருக்குது. அது 75% ஏற்கனவே ஃப்ரீ ஹோல்டு ஆகிட்டாங்க. ஸோ அந்த இதில்
வெளியுள்ள மற்ற மற்ற வணிகர்கள் வந்து இறக்குறாங்க.
அதே மாதிரி யார் வரலாம் யார் பண்ணலாங்கிற மாதிரி நல்ல வித்தியாசம் போகுது. Hospitality is a big business there.
சரி
பெரிய Of course June, July, August, September வந்து 4 மாதம் கொஞ்சம் சம்மர் மந்த்ஸ் கொஞ்சம் குறையா இருக்கும். இருந்தாலும் it's still okay. But other மந்த்ஸ்லாம் நல்ல ஃபுல்.
சரி, முடிக்கிறதுக்கு முன்னதாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ இளைய தலைமுறை இருக்காங்க, வளர்ந்து வரக்கூடிய வர்த்தகர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அது கொஞ்சம்.
பொதுவாக இன்றைக்கி இங்கே எல்லா இடத்துலையும் அதே தான் பேசப்பட்டுச்சு. ஃபஸ்ட்டில் ஒரு விஷயத்தை எடுக்கணும், செய்யணும்னு முடிவு பண்ணணும்.
சரி,
முடிவு பண்ணி you have to be persuasive. அதில் ஃபுல்லாக புடிவாதமாக போய்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் செட்பேக்ஸ் இருந்தோன்னு டக்குன்னு வெளியே வரணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்டர்பிரினருக்கு உள்ள இம்பார்ட்டன்ட் மெசேஜ். வேலை செய்கிறதுங்கிறது ஒரு விஷயம், என்டர்பிரினர் இருந்து பண்ணுறதா இருந்தால் டெஃபினெட்லி ஒரு வேலையை எடுத்துக்கணும்னு சொன்னால் நம்ம நினச்ச மாதிரி பிளான் பண்ணாலும் என்ன பிளான் பண்ணால் கூட கொஞ்சம் அங்கே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். உடனே you should not get out, you should be persuasive on that. Push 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 push, you will definitely be successful.
கிடைக்கிற வரைக்கும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
போராடு.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ஒரு உத்வேகமான ஒரு வார்த்தை அது உண்மையிலே. ஆக உலகத்துல வெற்றி கொடி கட்டி பறந்த ஒரு நபரோடு இன்று ஒன்னா உட்கார்ந்து ரொம்ப நெருக்கமாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
Thank you,
இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தான்.
thank you, thank you, thank you, thank you, thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Nambikkai, thank you.
சரி.
நம்பிக்கை ஒரு நல்ல முக்கியமான பத்திரிகை. ரொம்ப நாளைக்கு முன்னால் நான் அவங்கள தொடர்பு இருந்தேன். இப்போ மறுபடியும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து எனக்கு சந்தோஷம்.